അസ്സാമലേക്കും നോം തറപ്പാട്ട് ഒരു പ്രിപ്പറേഷൻ ഞാൻ അച്ഛനത്തെ നോക്കാം ഇത് നാണു വീഡിയോ എല്ലാം റെസിപ്പിയെല്ലാം എങ്ങനെ എങ്ങനെ എങ്ങനെയല്ലോ ചെന്നിട്ട് എല്ലാം ഡീറ്റെയിൽ ആയിട്ടും നാളെ വീഡിയോ ഇട്ടിട്ടില്ലേ എടുത്തിട്ടുമില്ല എല്ലാ മേൽമേലെ എടുത്തിട്ടും ചെന്നെങ്കിൽ അത് എല്ലാത്തിനും റെസിപ്പിയെല്ലാം ഇടത്ത് ചുമ്മാ വീഡിയോട് അത് കഴിക്കും ഇതിപ്പോൾ ഈ സമോസ നെല് കച്ചത് അല്ലേ അതൊക്കെ ഇട്ട് ഒരത്തെ മസാല ഹോ ചിക്കൻ്റെ നീരലി ഫസ്റ്റ് വർത്തിട്ട് അത് ചിക്കൻ പിന്നെ മസാല പൊടിയെല്ലാം ഇട്ടിട്ട് അതക്കൊന്ന് മസാല ഹോ പിന്നെ ഒന്ന് ബ്രെഡ് ക്രംസ് പൊടി വെച്ചോ പിന്നെ ചിക്കൻ അത് കിടക്കു ബേവ് ബട്ടി ഉണ്ടല്ലോ ഇത് ആ ചിക്കൻ ശിക്കണ ഫലേ അത് ആക്കുക ഇട്ട് ഇത് ബോൺലെസ് ചിക്കൻ ഇടുത്തലോണു ചിരി ആക്കിയിട്ട് കട്ട് ആക്കോണു അതൊക്കെ ഒരു ஒரு முட்டை ஒடச்சிட்டுடணும் அக்கத்தல் சிக்கன் மசாலா பின் ஒரு தல்லு சில்லி ப்ளேக்ஸ் இட்டு மிக்ஸ் ஆக்கணும் இப்போ இன்னொரு பவுல் எடுத்துட்டு அதுக்கு இது இஞ்சி பெல்லொல்லி பின்ன நீருள்ளியிட எல்லாம் பொடி இன்னும் அதுக்கு இட்டு இது இடம் இல்லாட்டை நாங்கள் பேஸ்ட் தின்னாங்க கொண்டாலே இஞ்சி பெல்லியோட பேஸ்ட் பின் பெர் பட பொடி அதுல இட இது நீருள்ள படி பின்னே ஜிஞ்சர் கார்லிக்கு பிடியெல்லாம் இன்ட்டு அதுக்கிட்டு ஆ பிடி இட்ரு அதுக்கு தெளி உப்பில்ட்டு தெளி மிஸ் ஆக்கோணும் மிஸ் ஆக்கிட்டு முட்டையிலட்டு வச்சிரலே அதுக்கெத்திர வேணும் உக்கிட்டு தெல்லு உப்பில்டணும் இட்டு நல்ல மிக்ஸ் ஆக்கிட்டு முட்டை நாங்கள் உடச்சிட்டு அதுக்கு முலோட படியெல்லாம் இட்டு வச்சிரலே அதுக்கெத்திர வேணும் உக்கிட்டு இடணும் ഇത് കുറത്തെല്ലാം തയർ പിത്തണം ഇതിൽ മന്ത ഗട്ടി തയർ തന്നെ അല്ല ഇതിൽ മഞ്ഞളുടെ പൊടിയും പിന്നെ ഇതെല്ലാം ഒട്ടു ഒട്ടുകിട്ടിട്ട് നല്ല മിക്സ് ആക്കണം ഇത് ബോൺലെസ് ചിക്കൻ ഉണ്ടോ ഇച്ചിരി ചെറിയ പീസ് വെച്ചതല്ലേ அதரிப்பலிய ஒரு எரத்துக்குட்டு நாங்கள் மிகி வச்சி இதரண்டி அதுக்குட்டு நல்ல மி சின்னங்க எல்லாம் அதுக்கு மசாலா பிடிக்கடப்பிலே இத ஒரு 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 கண்டலே ஃபிரிஜில் வெச்சுடணும் சின்னங்க அதுக்கு மசாலையெல்லாம் பலிக்குட்டு வேணங்கு சும்மா சம பக்கண்டுங்க ஸ்டிக்கு குத்திட்டு இதோ ப்ளேட்டில் வெச்சுட இங்கேட்டு ഇല്ല ഇല്ലാണ്ടെങ്കിൽ അത് തെല്ലാം നല്ല മസാല ബലിക്കടം കൊടുത്തോളൂ അങ്ങനെ മേടത്തിൽ വെച്ചിട്ട് നായ്ക്കിട നേരത്ത് ഇങ്ങനെ സ്റ്റിക്കൊക്കെ കുത്തണം ഒരു പീസ് നീരുള്ളി ഒരു പീസ് ക്യാപ്സിക്കം എല്ലാം വെച്ചിട്ട് ഈ ചിക്കണും അത് കുത്തിയിട്ട് ഇതിരെ പിന്നെ ഞങ്ങൾ കായ്ക്കോണം കായ്ക്കിട നേരത്ത് അങ്ങനെ മാവിടും ഇല്ല ഫസ്റ്റിങ്ങ കുത്തിട്ടും ഫ്രിഡ്ജിൽ വെച്ചെങ്കിലും മാവിടും இதப்பா சிக்கன சிக்கன் மசாலே ரெடி இத்து இது சீஸ் பவுல் சிக்கன் சீஸ் பவுல் சிக்கனு போன்லெஸ் சிக்கன் பின்னா காய்மொழி கொத்தமரிச்சப்பட்டு இதில் சாப்பர்ல அரிச்சிட்டு அதுக்கு அத்தரோமேங்க இதுக்கிட்டு அது உலகத்த இதுடோம் சீஸு சீஸிட்டு அதெல்லாம் ரவுண்டாக்கிட்டு வெச்சலு ப்ரெட் கிரம்ஸ்லு பொர் பின் டீப் ஃப்ரைய் ஆக்கோணு இதெல்லாம் ஃபஸ்ட்டே நாங்கள் பேகமே ஆக்கிட்டு எல்லாம் ஃப்ரிட்ஜில் வெச்சு விட்டே உண்டல் பின் காய் கிட பஸ் தெல்ல பார்த்துட்டு எல்லாம் காய்ச்சங்க சுலாபத்தில் உடற இது சீஸ் புட்டிங்காக்கோ பட்டர் சீஸ் புட்டிங்காக்கோகிது இதுக்கு பட்டர் சீஸ் புட்ங்க்க்கு ஜெல்லிட்டு ஸ்ட்ராபெரி ஜெல்லிட்டு ஆக்கியப்போ நல்லாயிரு இது ஒரு சாண்ட்விச் மேக்கரில் ஆக்கியதனும் இச்சனங்க சோதரப்பான பேஸ்ட்ரி சீட் இது இச்சனங்க சமோசா பட்டுக்கிடப்பில சப்பூர்து தெளிவுக்குல்ல தப்ப இக்கடு அது இங்கே ஒரு பேக்கெட்டில் வண்டு இங்கே பிளாஸ்டிக் இதில் கவராயிட்டு தீங்கி இக்கடு அதில் நாங்கள் பட் பட்டிட்டு அத சமோசத்த மசாலா நொறச்சிட்டு ஏன்னா மடக்கிட்டு ஓவனிலும் காய் காயுது நான் சாண்ட்விச் மேக்கரில் நாங்கள் காய்ச்சிரோம் அதர மேல் தென்ன தடோணும் கையோ பிக்கு மற்றோ இதுவும் ஆனமே சம கிரிஸ்பி பலேட் செம்ம அறிக்க இது குணாஃபாக்கிண்ட அது பெண்ணு அதலிட்டு அதுல பின்னாதி குணாஃபா ஓகே அது உலகத்து சீசல்ல கிரீமல்ல இது ஒரு மிண்ட் பின்ன புதினா லிம்பப்பலி கசகசல்ட்ட ஒரு மொஜி மஜ்ஜித்துக்கிடு இது குணாஃபா ஜெண்ட் சைடு வந்திருக்கி வச்சு പിന്നെ തിന്നേരത്ത് മാത്രം ഈ ഷുഗർ സിറിപ്പ് വീത്തിട്ട് ഇത് പിന്നെ കട്ടാക്കിയിട്ട് തിന്നണം ഈ കുണാഫത്ത് ഗുൽഗത്തിലും ചമ്മ ചുമ ക്രീമിട അപ്പം ചുമ നല്ലം ഇടും ഇത് ചീസ് ബോൾ ഇപ്പം റെഡി ആക്കിയിട്ട് സെറ്റ് സ്ട്ടാക്കോണ്ടി கிரீம் சீஸ் புட்ங்குபாரி சூப்பர் இன் நோக்கம் சாருக்கு நான் அதேவா ஃபைனல பிரிப்பேர் எல்லோ டேபலில் செட்டாக்கிண்டோங்க சுமார் பகியெல்லாம் எண்ணெலுக்குச்சது ஒரு ஜனமூன் பட் ஸ்வீட்டர் ஜன் பட ஜூஸ் ஒரு ஜனிட அங்கேட்டு ವೆರೋ ನೋಮ ನೋಕೆ ಅಲ್ಲ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಈ ವೀಡಿಯೋ ನಿಮಗೆ ಇಷ್ಟ ಲೈಕ್ ಆಗು ಷೇರೂ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಆಗೋರು ಮೊಟ್ಟದಲ್ಲಿ ಬೆಲ್ ಬಟ್ಟನ ಪ್ರೆಸ್ ಆಗು ಅಸ್ಲಾಂಕು ಓಕೆ